நான் மக்களை ஏமாத்தி பிழைக்கிறதா இருந்தா எனக்கு ஐயோ, நான் நாசமா போறேன்டா, போங்கடா.
இந்த Paul TV கருணாகரன் இருக்கான்ல, அவன் அவங்க சபைக்கு வர்றவங்களை ரெட்டிப்பின் நரகத்தின் மகனாக்குறான். எப்படின்னா, இந்த Pool TV Usilampatti Paul TV Karunakaran இருக்கான் பாருங்க, அவன்கிட்ட ஒரு ஆள் போகலைன்னு வச்சுக்க, அவனுக்காவது ஒத்த நரகம்தான். ஆனால் இவனுக்கிட்ட போயிட்டா ரெட்டிப்பின் நரகத்துக்கு மகனாக்கி விட்டுருவான். இவன் இந்த பொல்லாத விபச்சார சந்தையில் வந்த இந்த பூல் டிவி நடத்துகிற உசிலம்பட்டி கருணாகரன் மோகன்சியை பற்றி குறை சொல்லிக்கிட்டு இருக்கான். டேய், சத்தியத்தின் படி நடக்கணும்டா, சத்தியத்தை கை கொள்ளணும்டான்னு. அதை நான் கேட்குறேன், இந்த உசிலம்பட்டி கருணாகரனுக்கு நீ சத்தியத்தின் படி நடக்கிறியா சொல்கிறா? பேலியாளின் மகனே உசிலம்பட்டி கருணாகரா, குருசாமி கிட்ட 12 லட்சம் ரூபாய 3 மாதத்தில் ஆட்டையை போட்டேன். 1.5 கோடி ரூபா சத்தியமூர்த்தி போடி சத்தியமூர்த்தி ஆட்டையை போட்டேன். சென்னை கோவிந்தராஜுக்கிட்ட 12 லட்சம் ரூபா ஆட்டையை போட்டிருக்க. நீ வந்து உண்மையான உத்தத்தை சத்தியத்தை பேசுகிற, உத்தம பேசுகிறேன்னு பொல்லாத விபச்சார சந்ததி நீ தான். இந்த உசிலம்பட்டி கருணாகரா நீ தாண்டா பொல்லாத விபச்சார சந்ததி. எல்லாரையும் வாயில கொடுத்து நான் வந்து மோகன் சி லாசரஸை பேசித்தான் முன்னேறணும் அப்படின்னு எனக்கு அவசியம் இல்லைன்னு சொல்றியே. மோகன் சியை நீ சப்பித்தான்றா நீ சேனலே நடத்துகிற, மோகன் சியை பேசித்தான்றா உனக்கு வியூஸ் வருது. இந்த பொல்லாத விபச்சார சந்ததி இந்த வந்த இந்த பூல் டிவி கருணாகரன் இருக்கான்ல, நீ எந்த சபைக்கு போனாலும் இந்த பொல்லாத விபச்சார சந்தைன்னு சொல்லக்கூடிய இவன் சபைக்கு போகாதீங்க. ஏன்னா இவன் 4 வருஷத்தை சொத்தெல்லாம் விற்று ஏழையில கொடுத்துட்டு பரதேசியாகி பரலோகம் போகிறேன் அப்படின்னு சொல்லி தான் என்னைய கூப்பிட்டான் கொல்லங்கோட்டில் இருந்து. ஏன்னா அதை நம்பி தான் போனேன். இப்போ என்ன சொன்னான், போன மாதம் இன்னும் 10 வருஷம் கழிச்சு தான் நான் விற்று கொடுப்பேன். விற்று யாரு அவங்க ஆத்தா இதிலே கொடுப்பான். இதை கேட்க எவனும் இல்லை. எல்லாரும் பூலடியார் வணக்கம், பூலடியார் பூலடியார்னு. ஏண்டா பவுலடியாருக்கு பூலடியாருக்கு வித்தியாசம் தெரியாது? இவனை பற்றி ஏஞ்சல்னு ஒரு பொம்பளையை பற்றி, மதுரையில் ஏஞ்சல்னு ஒருத்தி இருக்கான்ல, அவளை பற்றி இவனை பேச சொல்கிறான். இதில் பார்க்குறேன்ல, உசிலம்பட்டி Paul TV கருணாகரனை பார்க்குறீங்கல்ல, ஏஞ்சல் ஒரு மேட்ரு இருக்குல்ல, ஏஞ்சல் மேட்ரு, ஏஞ்சல் மேட்ருன்னு சென்னை கோவிந்தராஜ் கிட்டத்தட்ட 8-10 மாதம் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கா. அப்படி 800-900 வீடியோ போட்டார். ஆனால் அதை பற்றி பேசலை. இவன் போய் எங்கே நிற்கிறான்? 4 மாவடி மோகன் சி லாசரஸே நீ சத்தியத்தின் மண்ணு நட, சத்தியத்தின் நடன்னு சொல்லி அவனுக்கு இவன் எச்சரிக்கை விடுறான். இவனே பேலியாளுக்கு பிறந்த பேலியாள் மகன். நான் தான் சொன்னேன்ல, மோகன் சி லாசரஸ் ஒத்த நரகத்துக்கு போனானா இவன் ரெட்ட நரகத்துக்கு உங்களை கொண்டு போயிடுவான். இந்த பூல் டிவி கருணாகரன் நயவஞ்சக பாம்பு. இவன் ஒரு நாய், சொறி நாய்.
இந்த சொறி நாய் இருக்கான்ல, இவன் பேச்சை கேட்டு ஏமாந்த குடும்பங்க 10 குடும்பம் உண்டு. அதாவது இவன் என்கிட்ட சொல்லும் போதே இந்த சபையில் 10 பேர் நீதி செய்கிறவங்க இருக்காங்கன்னு. ஆனால் அந்த 10 பேரில் 8 பேர் வெளியில் வந்துட்டாங்க. ஏன்னா இவன் சொல்றது ஒன்று, செய்கிறது ஒன்று. இந்த Paul TV உசிலம்பட்டி கருணாகரன் தான் பொல்லாத விபச்சார சந்ததியில் வந்தவன் அப்படிங்கிறத இந்த பதிவு நான் பண்ணுறேன். இந்த வீடியோவில் இதை சொல்கிறேன். இவன் தான் இந்த Paul TV உசிலம்பட்டி கருணாகரன் தான் பொல்லாத விபச்சார சந்ததி. உங்களையே ரெட்டிப்பின் நரகத்தின் மகனாக பிள்ளைகள் ஆக்கி விட்டுருவான். இவன் பாம்புக்கு ஊழியம் செய்கிறவன். லிவியாதான் பாம்பு ஏதேன் தோட்டத்தில் இருந்தான்ல, அவனுக்கு உங்களே கொண்டே கொடுப்பான். இவன் சொல்ற நீதி நீங்க இவன் சொல்றபடி உங்க சொத்தெல்லாம் வித்து ஏழையில கொடுன்னு சொல்லுவான். ஆனா இவன் செய்ய மாட்டான். இவன் ஆத்தா செய்ய மாட்டான். இவங்க அப்பன் செய்ய மாட்டான். இவன் தம்பியை எப்படியோ சொல்லி கொண்டே போட்டுட்டான். இவன் தங்கச்சி செய்ய மாட்டான். இவன் குடும்பத்தில் ஒரு ஆளாவது இந்த சத்தியத்தை எடுத்து பேச சொல்லுங்க. நான் அடுத்த மாசம் கொடுக்க போறேன், அடுத்த மீட்டிங்கில் எல்லாத்தையும் வித்து கொடுக்க போறேன் சொல்ல சொல்லுங்க, சொல்ல மாட்டான். இதனால தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இந்த உசிலம்பட்டி Paul TV கருணாகரன் பொல்லாத விபச்சார சந்தையில் வந்தவன். இவன் உண்மையான உத்தம ஊழியன் இல்லை. இவன் நடத்துகிற பூல் டிவி நடத்துறான்ல, அதுல ஆவியானவர் இல்லை, பேயானவனே இருக்கான். ஏன்னா சுயநலக்காரன் இவனுக்குள்ள இருக்கிறது. இவன் இந்த உசிலம்பட்டி சபைக்குள்ள இருக்காங்கல்ல, அவங்களுக்குள்ள சுயநலக்காரன் இருக்கான். அதான் இதை குறித்து நிறைய பேசுகிறேன். அடுத்த வீடியோவில் போடுறேன். ஒரு யாத்திரை போயிட்டு வந்தனால எனக்கு நேரம் பத்தலை.